தேசிய மட்டத்தில் ஏன்னா தேசிய மட்டத்தில் 2 முதலிடங்களையும் ஒரு இரண்டாவது இடத்தையும் பெற்ற நாடக நூல் என்ற தொகுப்பு இன்றைக்கு.
நிச்சயமாக
அவருக்கு கரகோஷம் நிறைந்த அவை நிறைந்த கரகோஷத்தோடு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமை கொள்கின்றோம்.
ரம்சியன் ஆசிரியர் அவர்களையும் நாங்கள் மிக கௌரவமாக அழைக்கின்றோம். முஸ்லிம் ஆசிரியத்தினுடைய அதிபர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். வல்லிபுரம் கந்தப்பு ஐயா அவர்கள் இப்பொழுது கௌரவிக்கப்படுகின்றார். வல்லிபுரம் கந்தப்பு 1900.
SUMAITHANGI சமூக நாடகங்களினுடைய அந்த புத்தகத்தின் முதலாவது முகப்பக்கத்தை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அன்பு நெஞ்சங்களே, இன்றைக்கு வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்திருக்கிறோம். நானும் பிரதாபன் சேரும்.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். ஸ்ரீகந்தவேல் சார் என்ற நாடக நூல், அதாவது நாடகம், அதாவது எப்படியாக மேடையேற்றியது, அது விபுலானந்தா கல்லூரியிலே தேசிய மட்டத்தில் ஏன்னா தேசிய மட்டத்தில் 2 முதலிடங்களையும் ஒரு இரண்டாவது இடத்தையும் பெற்ற நாடக நூல் என்ற தொகுப்பு இன்றைக்கு.
நிச்சயமாக கிட்டத்தட்ட ஒரு 5 நாடகங்களை ஒன்றாக வந்து சேர்த்து இந்த இன்றைக்கு வந்து வெளியீடு செய்கிறார்.
குறிப்பாக வந்து அகலங்கன் சார் தான் தலைமை தாங்கி இலக்கிய வட்டத்தில் தான் இங்கே இந்து இலக்கிய மன்றத்தில்
பிரதாபன் சார் வந்து அதில் நன்றி உரையெல்லாம் தெரிவிக்கிறார் வந்தாக்களுக்கு.
ஏதோ சொல்ல சொல்ல சொன்னாங்க, அதை வந்து சொல்லி கிடக்கு.
சரி, இப்போ வந்து அந்த நிகழ்வுக்கு நாங்கள் உள்ளே செல்லலாம். சரி, வாங்க போகலாம்.
ஓகே ஓகே,
சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வவுனியா கலையறிக்கை நண்பர் வட்டத்தின் சார்பாக அவர்கள் மேடை ஏற்றிய பண்டாரவன்னியன் நாடகம். இங்கே கலைஞர் மாணிக்கம் ஜெகன் அவர்கள் பண்டாரவன்னியனாக நடித்திருப்பார். நாகசுரமணி KANDIA SRIKANTHAVEL அவர்கள் அதிலே காக்கைவன்னியனாக நடித்திருப்பார். நாகராஜா இருக்கார். இங்கே பிரதாபன் இருக்கிறார். அதிலே அந்த வெள்ளைக்காரனாக நடித்தவர் பாலேந்திரா இருக்கின்றார், யோகநாதன் இருக்கின்றார். எல்லோரும் சேர்ந்து ஒரு வித்தியாசமான வகையிலே இந்த நாடகத்தை அமைத்தார்கள். எப்படி என்றால்,
நூல் வெளியீட்டு விழாவில் வந்து அகலங்கன் சார் வந்து உரையாற்றி கொண்டிருக்கிறார். நம்மளோட வரதகுமார் சாரை வந்து கருநாளைக்கு பிறகு அங்கே வந்து மீட் பண்ணினதில் ரொம்ப மகிழ்ச்சி.
சிறப்போ ஏராளம், அது வாழ்வியலின் வழிகாட்டி, மக்களின் உயிர்நாடி. அவ்வகையில் SUMAITHANGI நூல் வெளியீட்டில் எனக்கு சுகமான.
அப்படியே சிறப்பான முறையில் வந்து கவிதை வந்து வாசித்து கொண்டிருந்தார்கள், சிறப்பாக இருந்தது. அப்படியே தொடர்ந்து நிகழ்ச்சியை வந்து எங்களோட தேன்மதுர குரலோன் ஜோகான் அவர்களும் நாகராஜா அண்ணையும் வந்து தொகுத்து வழங்கி கொண்டிருந்தார்கள்.
இருந்தார்கள். நற்றமிழ் செல்வி திருமதி நந்தீஸ்வரி மாயவன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு தொடர்ந்து எங்களுடைய இன்றைய விழாவினுடைய நாயகனாக இருக்கக்கூடிய KANDIA SRIKANTHAVEL அவர்களுடைய SUMAITHANGI சமூக நாடகங்கள் 5 நூல் வெளியீட்டு விழா.
இணைவிருப்பதில் பழைய நெடுங்காலம் தொட்டு பல்வேறு இசைக்கலைகளின் வளர்ச்சிக்கு அடிநாதமாக
கொண்டு போனது. இங்கே இருக்கிற என்னுடைய வயதுக்கு முற்பட்ட அல்லது அந்த அண்டினவர்களை கேட்டால் தெரியும், நாங்கள் முந்தி நாடகங்களை எத்தனையோ சீன் போடுவார்கள், சீனரி மாறும், நாடகத்தை தான் பார்த்து பழகினாங்கள். நாடகங்களை எத்தனையோ சமூக நாடகங்கள், அரச நாடகங்களை. இன்றைக்கெல்லாம் சீரியல் டிராமாக்கள் வந்து நாடகங்களை எல்லாம் வேற திசைக்கு கொண்டு போய்விட்டன.
அந்த சூழலிலே அவர் விட்ட இந்த புத்தகத்தை நான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் விபுல் அரங்கம் என்று ஒரு சஞ்சிகையை கொண்டு வந்தார். இது மாணவர்களுக்கான சஞ்சிகை. ஏஎல் படித்த மாணவர்கள் துஜான் என்றவர் தான் இதில் ஆசிரியராக இருந்திருக்கிறார் ஒரு மாணவன். அந்த துஜான் தான் இப்போ திரும்பவும் ஒரு மாவட்ட கலாச்சார உத்தியோகத்தராக மானோசருடைய பாதையிலே பல நாடகங்களை நடித்தவர். மானோசர் ரெக்கமெண்ட் பண்ணுகின்ற, பரிந்துரைக்கின்ற ஒரு பெரும் ஒரு கலைஞனாக அவர் திகழ்கின்றார். எனவே அப்படிப்பட்ட சூழலை இங்கே மானோசர் எழுதுகின்றார். கந்தவேலுடைய பெரிய பெரிய சிறப்பு என்னவென்றால் தனக்கு பின்னாலே ஒரு பெரும் படை உருவாக்கி இருக்கிறார்.
ஐயா அவர்களும், அதே போல உயிர்நிலை பீடாதிபதி திரு கானா சோனராஜா ஐயா அவர்களும், அதே போல வவுனியா தேசிய பாடசாலை தமிழ் மத்திய மகாவித்யாலயத்தினுடைய முதல்வர் மதிப்பிற்குரிய திரு ஆனந்தன் லோகேசன் ஐயா அவர்களும், அதே போல எங்களுடைய முன்னை நாள் விபுலானந்த கல்லூரியினுடைய ஓய்வு பெற்ற அதிபர் திரு மு. ராஜேந்திரன் ஐயா அவர்களும் அவரோடு இணைந்து இந்த நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த சந்தர்ப்பத்திலே இப்பொழுது முதல் பிரதி வழங்கல் நிகழ்வு இடம்பெற காத்திருக்கின்றது. கலாபூசணம் அருட்கலை பாரதி திருமதி தானா சண்முகவடிவேல் ஐயா அவர்கள் இப்பொழுது இந்த பிரதியினை பெற்றுக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம். அந்த ஆவணங்களில் இருக்கக்கூடிய அந்த பண்டாரவன்னிய நாடகம் பலமுறை மேடையேற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வவுனியாவில் அப்படி ஒரு சார்ந்து இசையினை வழங்கியிருந்தார் கந்தப்பு வேந்தன் அவர்கள். உண்மையில் அவருடைய இசையின் அடிப்படையில் அந்த நாடகம் இன்னும் அற்புதமாக மாற்றம் பெற்றிருந்தது. அந்த வகையில் இந்த அரங்கத்தில் அப்படிப்பட்ட ஒரு கலைப்புமிக்க நாடக சிரோன்மணி கந்தையா ஸ்ரீ கந்தவேள் அவர்களுடைய அற்புதமான சுமைதான் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க தொடர்ந்து எங்களுடைய வவுனியா மண்ணினுடைய மூத்த கலைஞரும் எழுத்தாளரும் மூத்தறிஞருமான கலாநிதி தமிழ்மணி அகிலங்கன் ஐயா அவர்கள் இப்பொழுது மாலை அணிவித்து கௌரவிக்கும் இந்த அற்புதமான நிகழ்வோடு அரங்கம் காண்கின்றோம்.
அப்படியே கௌரவிப்பு நடைபெற்றது. எங்களுடைய வவுனியா விபுலானந்த கல்லூரியினுடைய அதிபர் திரு ஜெயதரன் சார் அவர்களை வந்து இந்த விழாவிலே வந்து கௌரவித்திருந்தார்கள்.
இருக்கக்கூடிய மாணவர்களை உருவாக்கிய பெரும் தகுதிக்குடையவர். அதே போல அந்த மாணவர்களை ஏணிப்படியாக நின்று ஏற்றி வைத்த ஒரு பெரும் மகான் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு கரகோஷம் நிறைந்த அவை நிறைந்த கரகோஷத்தோடு வாழ்த்து தெரிவிப்பதில் பெருமை கொள்கின்றோம்.
நான் படித்த ஒரு குறுக்கு வெட்டு, அஞ்சையும் குறுக்கு வெட்டு முகமாக பார்த்தால் மிகவும் எனக்கு பிடித்த ஒரு விஷயமாக இருந்தது. இந்த நாடகங்கள் அனைத்தும் போட்டிகளுக்காகவும் மாணவர்களுக்காகவும் தயாரிக்கப்பட்டிருப்பதனால் இந்த நாடகங்கள் அவர் கையாளுகின்ற பண்பாட்டு அம்சங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள்.
அப்படியே சுமைதாங்கி சமூக நாடகங்களினுடைய அந்த புத்தகத்தின் முதலாவது முக பக்கத்தை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அங்கே நாடக சிரோன்மணி KANDIA SRIKANTHAVEL ஆசிரியர் அவர்கள் வந்து எழுதிய சமூக நாடகங்கள் 5.
பண்ணுங்க. கலாபூஷணம் விருது கிடைச்சது மகிழ்ச்சியாக இருக்குது கந்தப்பு ஐயாவுக்கு.
தமிழ் தின போட்டியில பார்த்தால் சமூக நாடகம் என்ற ஒரு விஷயமே எடுபட்டது. சமூக நாடகமே இப்ப வந்திருக்கிற நாடகம் வந்து 50 வருஷத்துக்கு முன்னுக்கு இருந்த விஷயம்.
அது கந்தவேல் சார் அரங்கம் எல்லாம் காணா காணா கந்தப்பு ஜெயந்தன். அப்போ உண்மையாக சந்தோஷமாக இருந்தது.
நாகராசா தியாகராஜா 1946 10ஆம் மாதம் 26ஆம் தேதி பிறந்தவர். கலைக்குரிசில் விருது வவுனியாவில் சுமார் 20 வருடங்களுக்கு மேலே கிடைக்காத ஒரு விருதினை பெற்ற பெருந்தகை. அந்த வகையில் 1972ஆம் ஆண்டு இலக்கியத்துறையில் ஈடுபட்ட இவர் 2017ஆம் ஆண்டு கலாபூசணம் விருதினையும் வவுனியம் விருதினையும் 2024 கலாநேத்ரா விருதினையும் பெற்றார். 2001 தொடக்கம் நண்பர்கள் வட்டத்தில் இணைந்து பல ஆக்கபூர்வமான கவித்துறை சார்ந்த செயற்பாடுகளிலும் எழுத்தாளராகவும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய கலை இலக்கிய நண்பர்கள் வட்டத்தில் பலமுறை மாவட்டத்தில் நடைபெற்ற போட்டிகளில் கவிதைக்கான அதிகூடிய விருதுகளை பெற்ற எங்கள் அன்புக்கும் மதிப்பிற்கும் உரிய நாகராஜா தியாகராஜா ஐயா அவர்களின்
நாடகம் மட்டுமல்லாது தான் ஒரு பாதுகாப்பு துறையினுடைய உத்தியோகராக கடமையாற்றிய காலங்களிலிருந்து நாடகத்துறையில் அதேபோல் பாடல்கள், மெல்லிசை பாடல்கள், தானே இயற்றி பாடுகின்ற பாடல்கள், சினிமா பாடல்கள் என பல்வேறு பாடல்களை எல்லாம் வழங்கி அந்த பாதுகாப்பு துறையில் இருக்கின்ற பொழுது மகிழ்வித்த அந்த ஆற்றலும் துல்லியமான நடையும் அந்த துள்ளிசையும் இன்றும் அவருடைய மேடைகளிலே ஒலித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. தனது புதல்வன் எங்களுடைய அன்புக்குரிய வல்லிபுரம் கந்தப்பு ஐயா அவர்கள் இப்பொழுதும் மெல்லிசை பாடல்களை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். ரம்சியன் ஆசிரியர் அவர்களையும் நாங்கள் மிக கௌரவமாக அழைக்கின்றோம். முஸ்லிம் ஆசிரியத்தினுடைய அதிபர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். வல்லிபுரம் கந்தப்பு ஐயா அவர்கள் இப்பொழுது கௌரவிக்கப்படுகின்றார்.
வல்லிபுரம் கந்தப்பு 1948 12ஆம் மாதம் 5ஆம் தேதி கரவெட்டி கிழக்கிலே பிறந்தவர். வல்லிபுரம் கந்தப்பு என்ற இயற்பெயரை கொண்ட இவர் கரவையூர் கந்தப்பு என்ற புனை பெயரோடு சமூகத்திலே கலைத்துறையில் ஈடுபட்டார். சிறு வயது தொடக்கம் குறிப்பாக 8 வயதிலே ஹரிச்சந்திர மயான காண்டம், சத்தியவான் சாவிஸ்திரி ஆகிய நாடகங்களில் நடித்து சிறப்பு ஏழுபிள்ளை நண்டவன்கால் மற்றும் காத்தவராயன் கூத்து ஆகியவற்றில் காத்தவராயனாக நடித்து சிறப்பு பெற்றவர். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய மெல்லிசை பாடல்களை தனது சொந்த பாடல்களையும் பாடி மக்களை தன்வசம் ஈர்த்த இவர். அது மட்டுமல்லாமல் கட்சிகளுக்காக பல கீதங்களையும் பாடியிருக்கின்றார். 1990ஆம் ஆண்டு தொழில்நுட்பம் வவுனியா வந்தபொழுது அந்த வகையிலே நாடக போட்டிகளில் கீழ்கரவை குலசேகரனுடைய வரிகளில் பாடல்களையும் தந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் வவுனியா இசைத்துறை வரலாற்றில் பல கலைஞர்களை உருவாக்கிய பெருமையுள்ள ஒருவராக மேடை வாய்ப்புகளை தரும் ஒரு நல்லதொரு கலைஞராகவும் இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அமரர் குணபாலசிங்கம் அவரோடு இணைந்து பல மேடைகளிலே பல பாடல்களை தந்த பெருமைக்குரியவராகவும் காத்திருக்கின்றார். அத்தோடு வவுனியா ராகஸ்வரம் இசைக்குழுவானது ஆரம்பிக்கப்பட்டு 25 வருடங்களாக அதனுடைய இயக்குநராக இருந்து வவுனியாவில் பல கலைஞர்களை உருவாக்கிய பெருமைக்குரியவர் எங்களுடைய கரவியூர் கந்தப்பையா. அந்த வகையில் கொக்குவில் கொக்கே என்னை கொத்தி செல்வேனே என்ற இறுதியாக அவருடைய அதாவது நிறைவாக ஒரு பாடலை தந்திருந்தார். அப்படிப்பட்ட பாடல் மூலமும் இளையோர் மனதில் தனக்கென ஒரு தனி இடத்தினை தக்க வைத்த இவர் இப்போதைய இளம் இசையமைப்பாளர்களுடன் இணைந்து பாடல்களை தந்து சமூகத்தை தன்வசம் ஏற்றிருக்கக்கூடிய இவருக்கு கலாபூஷண விருது 2026 கிடைத்திருக்கின்றது. அவருக்கு கலை இலக்கிய நண்பர்கள் வட்டம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆம், நாங்களும் இந்த கலை இலக்கிய நண்பர்கள் வட்டத்தினூடாக கந்தப்பையா அவர்களுக்கு நன்றிகளை பகிர்ந்திருக்கின்றோம், வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். தொடர்ந்து நாங்கள் விசேட விருந்தினர் உரைக்கு செல்லவிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய அழைப்பினை ஏற்று
அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் செய்வார். சார் இப்படி செய்துட்டார் என்று சொல்லுவார். எதிர்பார்க்க மாட்டார் காசை. அவர் எதிர்பார்க்காவிட்டாலும் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமையாக இருந்தது.
ஆறாம் ஆண்டு படிக்கல வந்து அந்த முழு நாடகமும் எனக்கு இப்பயும் ஞாபகம் இருக்கும். அதை கூட கவர்ந்திருந்த அன்றில் பறவைகள். அந்த நேரத்தில் நாங்கள் வவுனியா நகரத்தில் இருக்க முடிய இல்லை, கொஞ்சம் இடம்பெயர்ந்திருந்த காலத்தில் கூட அந்த அன்றில் பறவைகள் வார நாடகங்கள் மனதில் கூடிய அளவு பதிஞ்சிருந்தது. அந்த நேரத்தில் பெரும்பாலும் வவுனி இலங்கை வானொலியினுடைய தமிழ் சேவையில் கூடிய வானொலி நாடகங்கள் இருக்கும். அந்த நாடகங்கள் ஓரளவில் அந்த நாடகத்தில் மெல்ல மெல்லமாக ஒரு பரிமாணத்தை ஏற்படுத்தி இருந்தது.
இன்றைக்கு வரை எங்களுக்கு தடி எடுத்து படிப்பிக்காத ஒரே ஒரு ஆசிரியர் அவர் தான். உங்களுக்கு தெரியும், விஞ்ஞானம் அவ்வளவு கடினமான பாடம். ஆனால் வகுப்பாசிரியர் என்றதும் மிக கடினமான வேலை. இந்த ரெண்டையும் தடி இல்லாம பாவிச்சதுக்கு அவருக்கு இருந்த ஒரே ஒரு பாசிட்டிவ், அவர் நாடகம் படிச்சது.
நடிக்க தெரியாது. உண்மை, நான் வாழ்க்கையில் நடிக்க தெரியாது. மேடையில் நடிப்பேன், வாழ்க்கையில் நடிக்க தெரியாது. நான் நடுவில் பலருக்கு சொல்லியிருக்கிறேன். சார் அதை கேட்டாலே வந்து அதை பாருங்க, அது சரியா என்ன நிதர்சனமான வார்த்தை. நான் எதையும் ஓப்பன் தியேட்டர் தான், ஓப்பன் ஹார்ட் தான். அதால் என்னவோ சிலர் என்ன நேசிப்பார் நல்லா. அதில் நேசிக்கிற ஒரு பெருமகன் முஸ்லீம் மாவட்டத்தில் பிரின்சிபல்.
ஓகே, நன்றி நண்பர்களே. மற்றும் ஒரு வீடியோவோடு உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூடி விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் ஜெயந்தன். சேனலை வந்து மறந்துடுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவோடு சந்திப்போம்.